ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ ஜாதகத்துல இயற்கையிலேயே சுபர் பாவர் லிஸ்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன சின்ன சுப நிகழ்வுகளுக்காக நான் ஒர்க்குக்கு அப்ளிகேஷன் போடுறதுக்கு போறேன், ஒரு நல்ல விஷயமாக முக்கியமான வேண்டுதல் பரிகாரம் செய்யறதுக்காக குலதெய்வத்துல கோவில்ல இருக்கிறோம், இல்ல ஒரு பொண்ணு வீடு பார்க்க வர சொல்றாங்க, மாப்பிள்ளை வீடு பார்க்க போறாங்க, ஒரு முக்கியமான அப்ளிகேஷன்ல சைன் பண்ண போறோம், ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஒரு சுப நிகழ்வு பார்த்துக்கிறது நம்மளுடைய எல்லாருடைய லைஃப்லயும் இருக்கக்கூடிய ஒரு அன்றாட பழக்கங்கள்ல ஒண்ணு கலந்துருது. இதுல மெயினா நம்ம ராகு காலம் யமகண்டம் நிச்சயமாக பாக்குறோம் இல்லைங்களா? சோ அதுக்கப்புறம் ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சவங்க சுக்கிர ஹோரை குரு ஹோரை இத கண்டிப்பா சுபஹோரையில கலந்து நிச்சயமாக பார்ப்பாங்க. யாரு எந்த லக்னத்துல பிறந்தவர்களாக இருந்தாலும் எந்த ராசியில பிறந்தவர்களாக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகளுக்கு அடிப்படையில ஒரு விஷயம் தொடங்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா சுக்கிரனுடைய ஹோரையிலும் குரு பகவானுடைய ஓரையிலும் துவங்குவது ரொம்ப நல்லது. பட் இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, என்ன தெரியுங்களா? நாம அந்த சுக்கிர ஹோரை குரு ஹோரை அப்படிங்கிற சில விஷயங்களை தேர்ந்தெடுத்து செய்யும் பொழுது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயமாக இருந்ததுன்னா அப்போதைக்கு கோட்சாரத்துல குரு நல்ல நிலையில இருக்கிறதும் சுக்கிர பகவான் நல்ல நிலையில இருக்கிறதும் அபரீதமான நற்பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக செய்வாங்க. நீங்க தொட்ட காரியம் நல்லபடியாக துலங்கும். சோ முக்கியமா லக்ன அடிப்படையில இல்லாம, ராசினுடைய அடிப்படையில இல்லாம, நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில இல்லாம ஒரு சுப ஹோரைகள் பெஸ்ட் அப்படின்னு நம்ம ஏதாவது எடுத்துக்கிறதா இருந்தா ராகு காலம் யமகண்ட நேரத்துல இருக்கக்கூடிய குரு ஓரை சுக்கிர ஓரையை தவிர்த்து மற்ற நேரங்கள்ல இருக்கக்கூடிய குரு ஓரையும் சுக்கிர ஓரையும் ரொம்ப பெஸ்டானதாக இருக்கும். கண்டிப்பா நீங்க இத லைஃப்ல ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க தொடங்குற காரியம் நல்லபடியாக விருத்தி அடையும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.